Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜர்தோசி தான். ஸோ ஜர்தோசி அப்படின்றது ப்ளவுஸில் ஹைலைட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு நல்லா. ஜர்தோசி ஒர்க் போட்டிங்க அப்படின்னா ஹெவி ப்ரைடலுக்கு இந்த மாதிரி ஹை காஸ்ட்டில் வந்து ஜர்தோசி ஒர்க் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா? ஸோ இப்போ ஜர்தோசி அப்படின்றது இதுதான். ஸோ பிகினராக இருக்கவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய இருக்கும். நம்ம இதை அப்படியே வந்து ஒரு லேயராக எடுத்து நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேவா? கட் பண்ணி யூஸ் பண்ணணும். ஸோ எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜர்தோசி வந்து ரொம்ப ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும். ஓகே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும். இந்த ஸ்ப்ரிங்குக்குள்ளே ஒரு ஓட்டை இருக்கும். ஸோ நான் அதுக்குள்ளே தான் நம்ம நீடியில் விட்டு நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போடுவோம். ஸோ ரொம்ப நீட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிலாம் போடக்கூடாது. அப்படியே நீடியில் விட்டு தான் வந்து நம்ம போடணும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி ரொம்ப இழுத்து விட்டீங்க அப்படின்னா இது வந்து ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஸோ எதுவுமே யூஸ் பண்ணவே முடியாது. ரொம்ப வந்து இசிக்கக்கூடாது. ஸோ பிகினர்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா ஜர்தோசி வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாமே உங்கள் ப்ராக்டிஸில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வரும். ஆனால் ஜர்தோசி ஒர்க்லாம் கொடுத்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து நல்லா வந்து லுக்கு வந்து கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேவா? அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் இதை இப்படி இழுத்து விடும்போது ரொம்ப இப்படி இழுத்துட்டீங்க அப்படின்னா ஸ்ப்ரிங்கு மாதிரி ஸோ வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இதை யூஸ் பண்ணவே முடியாது. ஸோ ஜர்தோசி ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போ ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் அப்படியே நீடில் உள்ளே விட்டு போடும்போது ரொம்பவே வந்து டஃப்பாக தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் நீடியில் இது உள்ளே விட்டு ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு டஃப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரே ஒரு இதுவை தான் வந்து எடுத்துக்கணும். இது வந்து இந்த மாதிரி நிறைய கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரே ஒரு லேயர் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு லேயராக தான் எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் கட் பண்ணணும் இல்லையா? ஸோ நம்ம ஜர்தோசி கட் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் தனியாக ஒரு சிசர் மாதிரி வச்சுக்கோங்க. தனியாக ஒரு கட்டரோ தனியாக ஒரு சிசரோ ஜர்தோசிக்காக மட்டுமே வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் த்ரெட் கட் பண்ணுறதுல வந்து ஜர்தோசியுமே கட் பண்ண வேணாம். ஏன்னா ஒரு இதுக்கு ஒரு இது இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக சொல்கிறேன், தனியாக வச்சுக்கிறது வந்து பெட்டர். ஓகே, ஜர்தோசி உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து அப்போ கட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி எடுத்துட்டு அப்படின்னா குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் அப்படியே வந்து வச்சுட்டு யூஸ் பண்ண முடியாது. ஓகே, இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி இதுக்குள்ளேயுமே நம்ம நீடியில் வந்து அப்படியே உள்ளே விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம ஸ்டிச்சஸ். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன்.
இப்போ குட்டியாக இந்த மாதிரி ஜர்தோசி வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம நீடில் உள்ள விட்டு நம்ம யூஸ் பண்ணுறப்ப இதை அப்படியே வந்து நம்ம ஸ்டிச் பண்ண மாட்டோம். ஸோ இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் ரொம்ப இழுத்து விட்டீங்க அப்படின்னா ஸ்ப்ரிங் மாதிரி ரொம்ப ஸ்ப்ரிங் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஸ்ப்ரிங் ஆகிடுச்சு அப்படின்னா யூஸ் பண்ண முடியாது, வேஸ்ட்டு. அதே மாதிரி இப்படி இருக்கிறத பிகினராக இருக்கவங்க ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ லைட்டாக மைன்யூட்டாக இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. ஸோ லைட்டாக தான் சொல்கிறேன். ஸோ ரொம்ப இழுத்து விட்டுட்டிங்க அப்படின்னா யூஸ் பண்ண முடியாது. ஸோ நான் காமிக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக இழுத்து விட்டுட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் ஹேண்டில் பண்ண உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். அதே மாதிரி ஜர்தோசி வந்து எல்லா கலர்லேயுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கோல்டு, இந்த மாதிரி ரெட்டு, க்ரீன், ஸோ எல்லா கலருமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஜர்தோசியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பைப்பிங் த்ரெட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இதுலேயே இன்னொரு வந்து ஜர்தோசி இருக்குது. ஸோ நம்ம பைப்பிங் த்ரெட் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதிலுமே ஜர்தோசிக்கே பைப்பிங் ஒர்க்கு கொடுக்குற அந்த த்ரெட்டுக்கு பதில் இதையே வந்து பைப்பிங் ஒர்க்காக கொடுத்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ஜர்தோசி தான். ஸோ இதுவுமே ஸ்ப்ரிங்கு மாதிரி தான் இருக்கும். நக்ஷி கோரா சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி. ஸோ இதுவுமே நீங்கள் இது ஹேண்டில் பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை விட ஹோல்ஸ் வந்து இது கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். பிகினர்ஸாக இருக்கவங்க இதை ஈஸியாக போட்டுருவீங்க. ஆனால் நம்ம ப்ளவுஸ்க்கு வந்து இதை தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இதில் ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் வந்து பெஸ்ட்டு. இது வந்து பைப்பிங் த்ரெட்டுக்கு பதில் அப்படியே வச்சு இதை பேஸ்ட் பண்ணி கூட நீங்கள் எம்போஸ்டு ஒர்க்குக்கு வந்து யூஸ் பண்ணிப்பாங்க ஜர்தோசிக்கு. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஜர்தோசி எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஜர்தோசி என்ன டைப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஜர்தோசியை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ ஜர்தோசி ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நீங்கள் ட்ரை பண்ண உங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வந்து உங்களுக்கு ஜர்தோசி வரும். ஆனால் ஜர்தோசி ஒர்க்லாம் வந்து போட்டிங்க அப்படின்னா பார்க்க வந்து ப்ளவுஸ்க்கே வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ப்ரைடல் ப்ளவுஸ்க்கெலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களும் ஆரி ஒர்க் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் 100 ரூபா பேமெண்ட்டில் basic to advance level learn பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்களும் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Basic to advance level class வந்து ஒன் டைம் பேமெண்ட்டு மட்டும்தான், 100 ருபீஸ் பேமெண்ட்டு மட்டும்தான். ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு கிளாஸில் பார்க்கலாம். பாய்.